டே செவனுங்க இன்றைக்கி. எப்பயும் போல் தான் எழுந்திரிச்சேன். சரி ஒரு மணிக்கு தான் ஆர்டர் போடுவோம் அப்படின்னு பார்த்தா பன்னெண்டு மணிக்கு ஆர்டர் போட்டான். ஆர்டர் போட்டு அப்படியே தாம்பரம் வரைக்கும் இழுத்துட்டு போயிட்டாங்க. மொத்தம் நாலு ட்ரிப்பு தான் முடித்தேன் லஞ்ச் பீரியடில். ஒரு ரெண்டு மணி பக்கமாக இன்ஸ்டால்மெண்ட்டில் ஆர்டர் போட்டானா தான் சாக்குன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஒவ்வொரு ஆர்டரும் நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் இழுத்து இழுத்து ஆர்டர் எடுத்து டெலிவரி பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதான் நான் வந்துட்டேன். அப்புறம் பைக்லேயும் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் காலையிலையும் மதியமும் ஒழுங்காக சாப்பிடவே இல்லை. அதனால என்னமோ அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தான் போய் சாப்பிட்டு வந்தேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு குளிச்சுட்டு மறுபடியும் ஜோனுக்கு போகலான்னு இருக்கிறேங்க ஒரு நாலு மணிக்கு மேலே. இன்றைக்கி வந்து பதினொன்று டு ஆறுக்குள்ளே பத்து ட்ரிப்புக்கான ஆர்டர் முடிக்கணும். முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணி பார்ப்போம் எவ்வளோ தான் வருதுன்ட்டு.
Three hours later.
Time இப்போது ஆறரை ஆகுதுங்க. நம்ம இது வரைக்கும் எட்டு ட்ரிப்பு தான் முடிச்சிருக்கோம். அமௌண்ட் வந்து முந்நூற்றம்பது ரூபா பக்கமாக வந்திருக்கு. வீட்டில் தாங்க இருந்தேன். நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இது மாதிரி ஆர்டர் போட்டு கூட்டிகிட்டு வருவாங்க ஜோன் வரைக்கும் அப்படின்ட்டு. சரி ஓகே, நம்ம எப்படியோ ஒன்று வீட்டு பக்கத்தில் ஒரு ரிட்டன் ஆர்டர் போடுவோம் ரிட்டன் ஆர்டர் போடுவான்னு வெயிட் பண்ணேன். நாலு ஆர்டர் வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்ஸ்டால்மெண்ட்டில் ஒரு ஆர்டர் போட்டான். இதுக்கு மேலே பொறுக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டரை வச்சுக்கிட்டே நான் வீட்டுக்கு வந்துட்டேன். பவர் பேங்கு கேமரா எல்லாம் ரூமில் தான் இருந்துச்சு. அது எடுக்கணும்ல, அதுவும் ஒரு ப்ராப்ளம். இன்னொரு ப்ராப்ளம் வந்து நான் பைக் ஓட்டிகிட்டே போகும்போது ஒரு ஆட்டோக்காரன் நேராக என்கிட்ட வர மாதிரி இருந்தானா, டக்குன்னு பைக்கை வளைச்சேன்னா வளைக்கும் போது ஃபுட்ரெஸ்ட்டில் வந்துட்டு அந்த வெல்டு விட்டு போச்சு. சர்க்கிள் மாதிரி இருக்கிற வெல்டு. அதுக்கப்புறம் அதையும் வெல்டு அடிக்கணும்.
Three hours later.
ஆர்டரை போட்டால் ஜவ்வாக இழுக்கிறாங்க. நம்ம இது வரைக்கும் பதினாலு ட்ரிப்பு தான் முடிச்சிருக்கோம். இன்னும் ஒம்பது ஆர்டர் தேவைப்படுது. லாங் ஆர்டரே வரல. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இவன் வேறு மேக்ஸ் சர்ஜுன்னு சொல்லி வர சர்ஜெல்லாம் முப்பத்தி ஒரு ரூபா போட்டு லாக் பண்ணி வச்சுருக்கிறான். டைம் வந்து இப்போது பத்து மணி ஆகுது. எப்படியும் ஒரு மணி வரைக்கும் இழுத்துட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன். இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு ஆர்டர் போட்டுட்டு மீதி ஏழு ஆர்டரை வந்து பதினொன்று டு ஒன்று வரைக்கும் இழுத்துட்டு போவான்னு நினைக்கிறேங்க. நான் என்ன பண்ணலான்னு இருக்கிறேன்னா, ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிச்சுட்டு போகலாமா இல்லை செகண்ட் இன்சென்டிவ் வந்து நாலரை வரைக்கும் இருந்து வெயிட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாமான்னு பார்த்துட்ருக்கேன். நமக்கு இன்னும் ஏழு ட்ரிப்புக்கான ஆர்டர் இருக்குங்க. அதில் ஒரு லாங் ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். தொண்ணூத்தொம்பது ரூபா. இந்த ஆர்டர் கொடுத்தா எப்படியும் ஒரு ரெண்டு ட்ரிப் வரும்னு நினைக்கிறேன். டைம் வந்து பன்னெண்டு ஆகிருச்சு. நான் நினச்ச மாதிரி இழுத்துட்டு போயிட்டான். இந்த ஆர்டர் கொடுத்தோன்னே இன்னும் ஒரு அஞ்சு ட்ரிப்பு தான் இருக்குமா? அந்த அஞ்சு ட்ரிப்பை நான் வேகமாக டெலிவரி பண்ணால் மட்டும்தான் ஒரு மணிக்குள்ளே முடிக்க விடுவான். இல்லைன்னா அவ்வளோதான், முடிக்க விட மாட்டான். இங்கே ஒரு ஷார்ட் ரூட் இருக்குது. அதனால் இந்த ஷார்ட் ரூட் வழியாக போயிட்டுருக்கேன். கேமரா எடுத்து மவுண்ட் பண்ண தான் லேட் ஆயிடுச்சுங்க, அஞ்சு நிமிஷம். இந்த வழி டேரெக்டாக வந்து பெருங்குளத்தூருக்கு போகுது. உங்களுக்கு வந்து வியூ எல்லாமே பிளாக் கலரில் தாங்க தெரியும். அன்றைக்கி நாள் வந்துட்டு இருக்கும்போது இங்கே தான் நான் விளாக் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னன்னு தெரில, அவன் ஆர்டரும் போடல. இருந்தாலும் எனக்கு கடுப்பாகவே இல்லைங்க. நம்ம ஆட்டுக்கு அப்படியே கவடத்துக்கு நானே இருந்துட்டேன்.
இன்றைக்கெலாம் வேலைக்கே வர மாட்டேன்னு நினச்சேன். ஏன்னா அந்த அளவுக்கு மென்டாலிட்டி போயிடுச்சு, மைண்டு ரொம்ப டயர்டாகிட்டேன். அவன் வேறு பதினோரு மணிக்கு இழுத்துட்டு வந்துட்டான் நான் தாம்பரத்துக்கு. அந்த வெயிலுக்கு அதுக்கும் சாப்பிடாத இருக்கிறதுக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து ஆட்டோ வந்துட்டு இருந்துச்சான், மேலே இடிக்கிற மாதிரி வந்தான். நான் டக்குன்னு வந்துட்டு இப்படி திரும்பினேன். எப்பயுமே நான் பாதி ஹேண்டில் பேரையும் மீதி வந்து காலால் அந்த ஃபுட் ரெஸ்ட்டை வச்சு கொஞ்சம் வளைச்சுன்னா பைக் எப்பவுமே திரும்புமா, அது மாதிரி தான் திருப்பினேன். திருப்பின உடனே ஃபுட் ரெஸ்ட்டு பெல்ட்டு விட்டு போச்சு. ஓட்டிட்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகி போச்சுங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு ஆர்டர் போட்டான். அந்த ஆர்டரை கொடுக்க போன இடத்துல கார்கார அண்ணன் முன்னாடி போயிட்டு இருந்தாராம். டப்பா வந்து உரசிருக்க மாட்டுது. இந்த டப்பா வந்து இந்த பக்கம் லெஃப்ட் சைடு பக்கமாக வந்துச்சு அந்த டப்பா. நான் என்ன பண்ணிட்டேன், சும்மா இல்லாமல் அந்த டப்பா வாங்கி ஒரே உதம் விட்டோன்னா டப்பா நவுந்துருச்சு. என் விரல் வந்து காயமாயிடுச்சுங்க. ரத்தம் ஒரு பக்கம் சொட்டு சொட்டுன்னு சொட்டிகிட்டு இருக்கு. வெயில் அடிக்கவும் அப்படியே சுருக்கு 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 சுருக்குன்னு வலிக்குது ரத்தம் வர்றது. கையை காலை வச்சுட்டு கம்முன்னு வரமாட்டியா அப்படின்னு நினச்சிட்டு நினச்சிக்கிட்டே வந்தேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை எனக்கு காயம் ஆகும் அப்படின்ட்டு. இல்லைன்னா அந்த டப்பா விட்டு உதைச்சிருக்கவே மாட்டேன். டப்பாவை எட்டி உதைக்கிறதுலேயும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அந்த டப்பா நடு ரோட்டில் இருந்துச்சு. நான் உதைக்கவும் அந்த டப்பா ஓரமாக போயிடுச்சு. மற்றவங்களோட டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்காது. நாளைக்கு தான் என்ன பண்ண போகிறேன்னு தெரிலங்க. மதியம் வரலாமா காலையில் வரலாமா அப்படின்ட்டே தோணிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து நான் எப்படியும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று ஆகிப்போச்சு. அந்த லூஸு வந்துட்டு பன்னெண்டரைக்கே நம்மளை தாம்பரத்துக்கு இழுத்துட்டு வரலன்னா பிரச்சனையே இருந்திருக்காது. அவன் இழுத்துட்டு வந்ததுனால தான் பிரச்சனையே ஆயிடுச்சு. ஒன்று, நாளைக்கு பதினோரு மணிக்கு வேலைக்கு வந்துட்டு விடிக்காலம் வரைக்கும் வேலை செய்யலாமா, அப்படி இல்லைன்னா காலையிலே ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி வரைக்கும் நல்லா ஃபாஸ்ட்டாக ஓட்டி மூணு இன்சென்டிவ் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போய் தூங்க போயிடலாமா? ரெண்டில் ஐடியா ஏதோ ஒரு ஐடியாவாக இருக்குது. இன்னும் டிசைட் பண்ணவே இல்லை. வீட்டில் போய் படுத்து ரெஸ்ட் எடுக்கும் போது தான் தெரியும் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. ஐடியை அவங்க ஒரு கால்குலேட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே முடிச்சிட்டாங்கன்னா ரெண்டு இன்சென்டிவ் கம்ப்ளீட் பண்ணணும், அதேமாதிரி இவ்வளோ ஹவர்ஸ் இருந்தோம்னா மூணு இன்சென்டிவ் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ட்டு. நானும் பதினொன்று டு ஆறுக்குள்ளே வெறும் ஏழு ஆர்டர் தான் முடிச்சிருந்தேன். அதனால் இப்படி எடுத்துகிட்டு போயிட்டான். மேபி அந்த டைமில் நான் வந்து பதினாலு ட்ரிப்புக்கான ஆர்டர் முடிச்சிருந்தேன்னா நான் இப்போ ரெண்டாவது இன்சென்டிவ் போயிட்டுருப்பேன்ல, அமௌண்ட்டும் அதிகமாக வந்திருக்கும்ல. நமக்கு இன்னும் ஒரு ஆர்டர் தேவைங்க, போடுவோனாங்கிறான். நானும் ஒன்றையிலேருந்து வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். அமௌண்ட் ஆயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபா தான் வந்திருக்கு. இன்றைக்கி ஃபஸ்ட் இன்சென்டிவ் தான் முடிச்சுட்டு போக முடியும் போல். ஆயிரத்தி ஐநூறு தான் வரும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் ஆர்டரு பன்னெண்டு பத்துக்கு வந்துச்சா, அதுக்கடுத்து ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே மொத்தம் மூணு ஆர்டர் பார்த்துருக்கேன். ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் ஒரு ஆர்டர் கூட பார்க்கல. இப்போ அதுதான் பிரச்சனையே. அந்த ரெண்டு மணி நேரம் சும்மா இருந்த மாதிரி ஆயிடுச்சுல்ல. அதனால தான் ஜவ்வாக இழு இழுன்னு இழுத்துட்டு போயிட்டாங்க. ஒன் ஹவருக்கு ஒரு ஆர்ட்ரு, ரெண்டு ஆர்ட்ரு அப்படி தான் போட்டிருக்கோம். லாஸ்ட்டாக ஆர்ட்ரு வந்துருச்சுங்க. ஐம்பத்தாறுரூவா வந்துருக்கு. பரவாயில்ல, ஃபுட் ரெடியோடு வந்திருக்கேன். ஃபஸ்ட் ஆர்டர் கொடுத்துட்டு இப்போ தாங்க வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். மணி வந்து ரெண்டு மணி ஆயிடுச்சு. அமௌண்ட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபா தான் வந்திருக்கு. ப்ளஸ் இன்சென்டிவ் ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா. அப்ராக்சிமேட்டாக ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா பக்கமாக வருங்க. இன்றைக்கி ஓட்டினது அவ்வளோதான். நானும் செகண்ட் இன்சென்டிவ் முடிக்கலாம் நாலரை வரைக்கும் இருந்து கூட அப்படின்னு நினச்சேன். ஒரு கஸ்டமரு சரக்கு அடிச்சிருப்பார் போல், கீழே வாங்க கீழே வாங்குங்கிறேன். பத்து நிமிஷம் பத்து நிமிஷங்கிறாரு. கீழே வரத்துக்கு எதுக்கு பத்து நிமிஷம் ஆக போகுது? அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறேன், தள்ளாடுறாரு. அதிலே ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கமாக போயிடுச்சு. சரி ஓகே இப்போதைக்கு பண்ண முடிய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் மட்டும் லீவ் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நான் ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு நாளும் ஆர்டர் நல்லா போடுறான், ஒவ்வொரு நாளும் ஆர்டர் நல்லா போட மாட்றான். ஞாயிற்றுக்கிழமை லீவ் போட்டு மீதி திங்கள் டு சனிக்கிழமை வரைக்கும் ரெகுலராக வேலைக்கு போயிடுவோம். அது நல்லா இருக்கும்ல. எதுக்கு தேவையில்லாமல் ஆர்ட்ரு வரப்போ லீவ் போட்டுட்டு ஆர்ட்ரு வராத போது வேலைக்கு போய் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. இன்றைக்கி டேட்டு ஒம்பது ஆயிடுச்சு. இனிமேட்டு ஒரு பதினஞ்சு நாள் வந்து ஆர்ட்ரு ரொம்ப டல்லாக தான் இருக்குமா. நம்ம தான் பார்த்து பார்த்து ஓட்டணும். நாளைக்கு கூட லீவ் போட்டுடலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் வீக்லி அமௌண்ட்டு ஒம்பதாயிரம் தான் வந்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டாயிரம் சேர்த்தி வந்துச்சுன்னா தான் கரெக்டாக இருக்கும். அடுத்து ஃப்ளோட்டிங் கேஸ்லாம் கட் ஆச்சுன்னா. ஏன்னா அடுத்த வாரம் ரெண்டாயிரம் செலவு இருக்குது. அதுக்கப்புறம் மீதி ஒரு ரெண்டாயிரம் பர்சனலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செலவு இருக்குங்க. மொத்தம் நாலாயிரம். இனிமேட்டு ஃப்ளோட்டிங் கேஸ் அதிகமாக நம்ம வாங்க வேணாம். நம்ம ஏர்ன் பண்ண காசுலேருந்து அதில் கொஞ்சம் காசை எடுத்து நம்ம செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேங்க. எதுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஃப்ளோட்டிங் கேஸை இன்க்ரீஸ் பண்ண வச்சுட்டு சம்பளம் பதினோராயிரரூவா நம்ம ஏர்ன் பண்ணி வச்சுருப்போம். அதில் அவன் ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா பிடிப்பான். பிடிச்சது போக எட்டாயிரரூவா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். அவனோட ஃப்ளோட்டிங் கேஸிலிருந்து காசு எடுத்து செலவு பண்ணோம்னா எவ்வளோ செலவு பண்ணுறேனே தெரியாதுங்க. தண்ணி மாதிரி செலவாகும்.
இதான் நம்ம கையிலேருந்து ஒவ்வொரு ரூபாவும் நம்ம செலவு பண்ணோம்னா அதோட கஷ்டம் தெரியும்ல, இவ்வளோ ரூபா போகுது அப்படின்னு தெரியும்ல. இன்றைக்கி வரைக்குமே ஃப்ளோட்டிங் கேஸ் ஆயிரத்தி ஐநூறு தான் வந்திருக்கு. அதுவும் கரெக்டாக ஆயிரத்தி இரநூறுவா தான் வந்திருக்கு. அதில் ஒரு முந்நூறுரூவா ஜிபே பண்ண சொல்லிட்டேன். ஏன்னா நாளைக்கு சப்போஸ் என்ன நடக்க போதோ அப்படின்னு தெரியாதுல்ல, அதனால் செலவுக்கு காசு கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு தான் நான் ஜிபே பண்ண சொல்லிட்டேன். எதுக்கும் இருக்கட்டுமேன்ட்டு. மே மாதத்துல நம்ம வந்து பைக் வாங்கிடுவோமா? பைக் வாங்கிட்டு இந்த கர்நாடகா, ஆந்திரா அந்த பார்டரில் கொஞ்சம் கொஞ்சம் சுற்றி பார்க்க டூரிஸ்ட் பிளேஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குமா, அங்கே தான் போய் வீடியோ ஷூட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா தமிழ்நாட்டில் ஏற்கனவே நிறைய பேர் வீடியோ எடுத்திருக்காங்க, அது யூடியூப்பில் நிறையா இருக்கும். இல்லை தமிழ்நாட்டிலேருந்து போய் அதர் ஸ்டேட்டில் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குமா. நமக்கும் கொஞ்சம் புது அனுபவமாக இருக்கும், புது முகம், புது பேச்சு, புது மொழி எல்லாமே நல்லா இருக்கும்ல. ஏன்னா கர்நாடகா உள்ளே போகலன்னா எனக்கு லாங்குவேஜ் தெரியாது, அதனால் உள்ளே போகலை. ஆனால் பார்டரில் இருக்கிறவங்க வந்து ரெண்டு லாங்குவேஜுமே பேசுவாங்க, தமிழும் பேசுவாங்க, அந்த நாட்டுக்குள்ளே என்ன லாங்குவேஜ் இருக்கோ அதுவும் பேசுவாங்கள்ல. போன டைம் வந்து ஒகேனக்கல் ஃபால்ஸு போனாங்க. அப்போது வாட்டர் ஃப்ளோ அதிகமாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ட்ரிப்பை வந்து தடுத்துட்டாங்க. நம்ம டாப் டென் வாட்டர் ஃபால்ஸ் லிஸ்ட்டில் தான் எடுத்திருந்தோம். அது ஒன்று. நெக்ஸ்ட்டு மங்கி வாட்டர் ஃபால்ஸு, இது ரெண்டு மட்டும் போக முடியுதான்னு பார்ப்போம். ஒகேனக்கல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா அது சுற்றிலுமே தண்ணி ஊற்றுச்சா, அது பார்க்க இன்னுமே அழகாக இருக்கும்ல, அதை கொந்தளிக்கிறதுலாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. மே மாதம் கொஞ்சம் ஃப்ரீயாக தானே இருக்கும், அப்போ நம்ம போய் பார்ப்போம். இந்த சேலஞ்சிங் முடித்த வாட்டி நான் மே மாதம் ஃபுல்லாக லீவ் போடலான்னு இருக்கேன். போன வருஷம் நான் அக்டோபர் லீவ் போட்டேன்ல, அது மாதிரி போன வருஷத்தில் எனக்கு என்ன பிரச்சனைனா எனக்கு ரூம் ரெண்டு தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. இந்த டைம் வந்து அப்படி இருக்கவே கூடாதுங்க. பெட்ரோல் செலவு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் போச்சா, ரூம் செலவு வந்து எட்டாயிரம் ஒம்பதாயிரம் போச்சுங்க. அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆச்சு. இவ்வளோ நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லுமே நம்ம ரைட் பண்ணோமா இந்த வண்டியை வச்சுக்கிட்டு, அதனால தான் அவ்வளோ செலவாச்சு. இவ்வளோக்கும் நம்ம ஃபால்ஸை மட்டும்தான் எடுத்திருந்தோம். அடுத்து ஹில் ஸ்டேஷன்லாம் எடுத்திருந்தா அது இன்னுமே செலவு அதிகமாக இருக்கும். அதனால் இப்போதைக்கு இது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு யார் போல போல ஏன் வருத்தப்படுற பம்பராமா பின்னாடி நின்றுக்கிட்டு இது மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிட்டு நான் கவர் பண்ணிட்டு வந்துட்டேங்க. சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான், நான் பைக் வாங்கும் போது ஆயிரம் பேர் சப்ஸ்கிரைபராக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் நடந்துச்சுன்னா வேறு மாதிரி இருக்கும். ஹாப்பி, என்னோடய ஹாப்பியே.